Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாத ஜூஸ் வடிகட்டி, டீ வடிகட்டி இதையெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம வீட்டுக்கு உபயோகமாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நம்ம இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுருந்த வடிகட்டியெல்லாம் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் இந்த வடிகட்டியை நான் எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து இப்படி வளைச்சி விட்டுக்கலாம். இப்படி வளைச்சி விட்டுட்டு நம்ம ஆணியில் மாட்டுற மாதிரி நம்ம இதைய செட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதைய ஆணியில் மாட்டிடலாம். பூஜா ரூமில் ஆணியில் இந்த மாதிரி இந்த வடிகட்டியை மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு பாருங்கள், இதில் இந்த மாதிரி சின்ன பிளேட் ஒன்று போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டுட்டு நம்ம தூபக்கட்டியெல்லாம் நம்ம வைப்போம். அந்த தூபக்கட்டியை இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அது யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் இருக்கும். அதே சமயத்தில் அதிலிருந்து வர துகள்கள் கூட அந்த பிளேட்லேயே கலெக்ட் ஆயிரும். நமக்கு எடுத்து க்ளீன் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். செகண்ட் ஐடியாவுக்கு ஒரு வடிகட்டி தான் எடுத்துருக்கிறேன். நான் இது எங்கே யூஸ் பண்ண போகிறேன்னா, நம்ம வீட்டு சிங்கில் தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், சிங்கில் நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு பைப் இருக்குது. அதில் நான் வந்து ஒரு பைப்பில் வந்து இதை வந்து மாட்டி விட்டுறேன். இப்போ நான் மாட்டிட்டு காமிக்கிறேன். இந்த வடிகட்டியை நான் பைப்பில் மாட்டி விட்டுட்டேன். நம்ம இது வந்து பாத்திரமெல்லாம் கழுகிட்டு நம்ம அந்த ஸ்க்ரப்பரெல்லாம் கழுகி எடுத்து இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த வழியில் வடிஞ்சு வந்துடும். அதுக்காக நம்ம இதைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. தேர்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். தேர்ட் ஐடியாவுக்கு ஒரு வடிகட்டி தான் எடுத்துருக்கிறேன். நம்ம வந்து பாத்திரமெல்லாம் கழுகும்போது அதில் வந்து சாப்பாடு, கருகாப்பிலை, மிளகாயெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து பெருசாக இருந்ததுன்னா அது ஓட்டையில் போயிட்டு சிங்க் அடைச்சிக்கிறதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த வடிகட்டியை நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா இதுலேயே வந்து எல்லாமே இது ரொம்ப ஹோல்ஸ் சின்னதாக இருக்கிறனால எல்லா டஸ்ட்டுமே இதில் வந்து நின்றுக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து க்ளீன் பண்ணுறது கூட நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி தான் நான் எடுத்திருக்கிறேன். இந்த வடிகட்டியில் நம்ம ஒரு மூடியை போட்டு விட்டோம்னா நம்ம பூஜா ரூமில் வந்து கற்பூரமெல்லாம் ஏற்றும் போது சின்ன பிளேட்டில் வச்சு நம்ம ஏற்றும் போது நம்ம கைகளில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டியில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது நமக்கு ரொம்ப இந்த மாதிரி பிடிச்சிட்டு நம்ம பண்ணும்போது நம்ம கையில் எந்த சூடும் படுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கூட இதைய யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வடிகட்டி எடுத்துருக்கிறேன். நம்ம இந்த வடிகட்டி வந்து உள்ளே இருக்கிற இந்த நெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துட்டு பாருங்கள், நீங்கள் சாட்டின் ரிப்பனோ இல்லைன்னா க்ரீன் டேப்போ இல்லைன்னா உள்ளனோ இதில் வந்து சுற்றிக்கலாம். இப்போ நான் வந்து சுற்றிட்டு வந்துடுறேன். நான் சாட்டின் ரிப்பனை தான் இதில் சுற்றி இருக்கிறேன். உள்ளனில் வந்து ஃப்ளவர் பண்ணி இதில் மாட்டிட்டேன். சாட்டின் ரிப்பனை நான் வந்து சுற்றிட்டு வந்துட்டேன். அதே மாதிரி உள்ளன் ஃப்ளவர் வந்து 3 செஞ்சு இதில் நான் ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை ஆணியில் மாட்டிடலாம். முன்னாடி ஹாலில் இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா உங்கள்கிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன டாய்ஸ் எல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் அதில் வச்சுட்டிங்கன்னா பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக சோப்பீஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து வடிகட்டியில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஜூஸ் வடிகட்டி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம இந்த ஜூஸ் வடிகட்டி கூட நம்ம எப்படி வந்து யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இதுலேயும் அதே மாதிரி சாட்டின் ரிப்பனை வந்து சுற்றிக்கலாம். நான் இப்போ சுற்றிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் வந்து நான் சாட்டின் ரிப்பனை சுற்றிக்கிட்டு எங்கிட்ட பீட்ஸ் இருந்தது, அதை வந்து நான் சுற்றியுமே ஸ்டிச் பண்ணிட்டேன். இது வந்து நான் உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஃப்ளவர் பண்ணி மாட்டிட்டேன். இப்போ நம்ம இதைய யூஸ் பண்ணலாம். நான் கிச்சனில் தான் இதை வந்து மாட்டி வச்சுருக்கிறேன். இதில் வந்து டவலை போட்டு விட்டுருக்கிறேன். நம்ம வாஷ் பேஷன் கிட்ட கூட இதை மாட்டி விட்டுடலாம். நமக்கு வேணுங்கும்போது எடுத்து கை துடைக்கிறதுக்கு நமக்கு இதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இதுக்காக நம்ம ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். இந்த வால் டெக்கர் கூட நம்ம ஜூஸ் வடிகட்டியில் பண்ணது தான் பாருங்கள். நான் இதில் சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு மைக்ரோன் த்ரெட்டு யூஸ் பண்ணி நான் ஃபுல்லாக சுற்றிட்டு அதுக்கப்புறம் கிளாஸ் ஸ்டோன்ஸ் எங்கிட்ட இருந்தது, அதை வந்து நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். இந்த வால் டக்கர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் ஜூஸ் வடிகட்டியில் பண்ண ஒரு வால் டக்கர் தான். இதில் வந்து நான் கோல்டன் கலர் ரிப்பன் வந்து சுற்றிட்டு மைக்ரோன் த்ரெட் வந்து இதில் சுற்றி இருக்கிறேன். கிளாஸ் ஸ்டோன்ஸ் வந்து நான் ஒட்ட வச்சுருக்கிறேன். இந்த வடிகட்டியில் நீங்கள் டவல் தான் போட்டு யூஸ் பண்ணணுங்கிறது இல்லை. இந்த மாதிரி ஆணியில் மாட்ட முடியாத சாமி ஃபோட்டோஸ் எல்லாம் நீங்கள் இந்த மாதிரி அழகாக மாட்டி ஹாலில் கூட நீங்கள் வைக்கலாம். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த வடிகட்டி வந்து நம்ம கிச்சனில் தான் மாட்டி வச்சுருக்கிறோம். நம்ம வந்து குக்கர் 2-3 குக்கர்லாம் இருந்ததுன்னா அதோட குக்கர் கேஸ் கட்டெல்லாம் நம்ம இப்படி மாட்டி வைக்கிறதுக்கு நம்ம இதையே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்கள் சேனலுக்கு. Thank you for வாட்சிங்.